Hi, welcome to Cook with Nandhu. It's Sunday morning. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான குருமா எப்படி பண்ணலாம், veg kurma எப்படி பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். என்னங்க சண்டே அதுமா veg kurma அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஆடி கிருத்திகைங்க. ஸோ veg kurma தான் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் கிளைமேட் ரொம்ப சில்னஸாக இருக்குது. ஸோ சுட சுட veg kurma பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அது கூட தோசை, இட்லி, சப்பாத்தி, ஏங்க சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். இதில் மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றரை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பெங்களூர் தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன பெங்களூர் தக்காளின்னு கேட்குறீங்களா? நாட்டு தக்காளிக்கும் பெங்களூர் தக்காளிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க. பெங்களூர் தக்காளி புளிப்பு கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம புளிப்புக்காக தனியாக ஒரு ஒரு ஒன்று ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதை தான் நான் ப வெ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னேன். இப்போ இது கூட தனியா, சோம்பு, சீரகம், கசகசா எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கூட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஆட் பண்ண போகிறது தயிர். ஏன்னா நான் வெங்காய தக்காளியில் இருக்க புளிப்பை கம்மி பண்ணிவிட்டு தயிர் ஆட் பண்ணுறேன். நீங்களும் அந்த மாதிரி ஆட் பண்ணி செய்யுங்க. நான் மார்னிங் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் இது சீக்கிரமாக குயிக்காக காலி ஆகிடும். ஆஃப்டர்நூனுக்கு வேறு. அதனால் அதுக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பச்சை மிளகாய், இன்னொரு பச்சை மிளகாய் வதக்கிறதுக்கு போட போகிறேன். புதினா எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். காய்கறிங்க என்னென்ன ஆட் பண்ண போகிறேன்னா கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு. இப்போ பாருங்கள், இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. வாங்க தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் ரெண்டரை ஸ்பூன் அளவு எண்ணெய் ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப மசாலா ஆட் பண்ணாமல் ஒரு இலை பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். கல்பாசி சின்னதாக சும்மா ஒரு சிட்டிகை சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கோம், மசாலாலையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதனால் நிறைய தேவை தேவையில்லை. இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படியே முழுசாக போட்டிங்கன்னா வெடிஞ்சிடும். பிகினர்ஸ்க்கு தெரியல அப்படின்னா இந்த டிப்ஸ்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம லாஸ்ட்டாக குக்கர் மூடுறப்ப நம்ம போட்டுக்கலாம்.
குருமாக்கு எப்போவுமே ரொம்ப வதக்க தேவையில்ல, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கடகடன்னு செஞ்சிடலாம். தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி கூட புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் புதினாவும் கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறதுக்கு. இப்போது காய்கறி எல்லாமே ஆட் பண்ணிடலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு. இப்போ நல்லா ஒரு கலர் கலரி கொடுத்துருங்க. அது கூட தேவையான அளவு கல் உப்பு தான் ஆட் பண்ண போகிறேன். இது ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும் கல் உப்பு. கல் உப்பு ஆட் பண்ணுறப்ப ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க, ஏன்னா கல் உப்பு மட்டும் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் தான் டேஸ்ட்டு தெரியும். ஸோ பிகினர்ஸாக இருந்திங்கன்னா சால்ட்டுலேயே பழகுங்க. இது வந்து நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு அதோட மசாலா தான், பிரியாணி மசாலா. இதுவும் நான் வீட்லேயே அரைச்சி வச்ச குருமாக்கு என்ன மசாலா தேவைன்ட்டு வீட்லேயே அரைச்ச மச்சா மசாலா தான். இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதுவும் சில்லி சில்லி மசாலா வந்து நான் வீட்லேயே அரைச்சது தான். மஞ்சத்தூள் மட்டும்தான், கடை மஞ்சத்தூள். ஸோ எல்லாமே நான் வீட்டில் அரைச்சது மட்டும் தான் யூஸ் பண்ணேன். மிளகாத்தூள் காரம்லாம் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மசாலாவும் தேங்காய் பாலும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குவான்டிட்டிக்கு எனக்கு அந்த ஒரு ஸ்பூன் உப்பே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அதுவே கரெக்டாக இருந்தது. தண்ணி வந்து நான் முழுகிற அளவுக்கு தான் வச்சுருக்கேன், காய்கறி முழுகிற அளவுக்கு தான் வச்சுருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் எஸ் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கோங்க. நான் ரொம்ப திக்னஸாகவும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும், அதனால் நான் முழுகிற அளவுக்கு தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுருந்தேன் கருவேப்பிலையும் புதினாவும் லாஸ்ட்டாக மேலே தூவிட்டு நம்ம இது மூடிடலாம். இது ரொம்ப கொதிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம இப்போ மூடி வச்சிடலாம்.
பாப்பாவுக்கு பசி வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், சுற்றிட்டே இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக செஞ்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். விசில் போட்டாச்சு. ஸோ குயிக்காக ஆகிடும். கரெக்டாக மூணு விசில் கரெக்டாக ஆகிடுங்க. மூணு விசில்லே எல்லாமே வெந்துடும். ஆக்சுவலாக உருளைக்கிழங்கு மட்டும்தான் வேகணும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து ஒரு சூம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மழைக்கு மார்னிங் எம்மியாக சாப்பிட குருமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். So finally thanks for வாட்சிங் my video. So cook with Nandhu சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.